அடுத்தபடியாக TTRSMA மாநில துணைத் தலைவர் எஸ். தீர்த்தகிரி அவர்கள் பேச.
அன்பிற்கினிய எனதருமை தொழிலாளர் நண்பர்களே மற்றும் இம்மேடையிலே அமர்ந்திருக்கும் அறிவுசார் ஆன்றோர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் யான் சார்ந்த தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக ஓய்வு பெற்ற பணியாளர்கள் சம்மேளனத்தின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று 17/12/24 அன்று கொண்டாடப்படுகின்ற உலக ஓய்வூதியர் தினமும் நாம் பென்ஷன் பெற்ற 25 ஆண்டு கால வெள்ளி விழா நிகழ்வும் நடந்து கொண்டிருக்கிறது. நாம் தற்சமயம் எதற்காக போராடி கொண்டிருக்கிறோம் என்பதை உங்கள் அனைவரும் அறிந்ததே. இதுக்கு அரசு சொல்லும் காரணம் நிதி பற்றாக்குறை. நண்பர்களே, இந்த போக்குவரத்து கழகம் மத்திய அரசிடமிருந்து 1972 இன்றைய முதல்வரின் தந்தையார் கலைஞர் அவர்கள் ரூபாய் 30 கோடி ரூபாய் கொடுத்து வாங்கினார். வாங்கி கழகங்களாக மாற்றினார். அந்த 30 கோடி ரூபாய்க்கு பதிலாக ஒரு வருடம் கழித்து 50 கோடி ரூபாய் திரும்ப பெற்றுக் கொண்டார். ஆனால் இன்று கழகத்தின் சொத்து மதிப்பு ஒரு 5-6 லட்சம் கோடி இருக்கும். இந்த கோடிகள் குவிந்தது நிதி பற்றாக்குறையின் காரணமாகவா? நிதி பற்றாக்குறையில் ஓடியா சம்பாதித்தது? நம் அனைவரும் ஓடிய பாதையில் தேடிய செல்வத்தை கொண்டு வந்து குவித்ததின் காரணமாக இந்த நிர்வாகம், இந்த கழகம் வளர்ந்தது. ஆனால் இன்று நிதி இல்லை என்று சொல்லி நம்மளுடைய டிஏவை மறுத்துக் கொண்டிருக்கிறார்கள். பென்ஷன் என்பது பெரும் மதிப்பிற்குரிய நகரா அவர்களுடைய தீர்ப்பிலே பென்ஷன் என்பது அரசாங்கம் போடுகின்ற பிச்சையோ இல்ல அரசாங்கம் போடு கொடுக்கின்ற இனாமோ அல்ல. தன்னுடைய பணிக்காலத்தில் அந்த தொழிலாளி சிறுக சிறுக சேமித்து தன்னுடைய பணி நிறைவு காலத்தில் தன்னுடைய வாழ்க்கையை கௌரவமாக நடத்தி கொள்வதற்காக சேமித்த தொகைதான் என்பது அவருடைய நகரின் தீர்ப்பிலே தீர்ப்பளிக்கப்பட்டிருந்தது.
ஆனால் இன்று நிதி இல்லை என்று ஒரு காரணம் கற்பித்துக் கொண்டு நம்மை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். காரணம், நாம் அனைவரும் நெல்லிக்காய் மூட்டை போல் சிதறிக்கொண்டு ஆறாருக்கு ஒரு தலைமையை ஏற்றுக்கொண்டு இருப்பதன் காரணமாக இதில் இனி வருங்காலத்தில் யாருடைய தலைமையாக இருந்தாலும் அத்தனை தலைமைகளும் ஒன்று சேர்ந்து இணைந்து ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தால் மட்டுமே நாம் சாதிக்க முடியும். இதில் வருத்தமான விஷயம் என்னவென்றால், சொல்வதற்கும் சங்கடமாக இருக்கிறது. அரசாங்க காவல்துறையில் பணிபுரிகின்ற ஒரு நாய்க்கு பென்ஷன் 10,000, அது தற்பொழுது 15,000 உயர்த்தப்பட்டிருக்கிறது. காரணம், இந்த அரசாங்கத்தில் 15,000 உயர்த்தப்பட்டிருக்கிறது. காரணம் விலைவாசி உயர்வு. ஆனால் நமக்கு விலைவாசி உயர்வு இல்லை. காரணம் நம் சிதறி கிடக்கின்ற காரணம்தான். அதனால் அனைவரும் எந்தவித மனவேற்றுமை இருந்தாலும் அத்தனையும் கலைந்துவிட்டு அனைவரும் ஒன்று திரண்டு போராடி நமது உரிமையை மீட்டெடுப்போம் என்று கூறி காலத்தின் அருமை கருதி எனக்கு பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.